நான் ஒரு ஏறுமாறான ஆளு. இன்னைக்கு தாஜியே எடுக்கக்கூடாது பேசி. அப்படியானால் எப்பொழுது உங்கள் இருவரையும் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுது உன்னை இடையூறாக பேசி உன் தாலி ஏறுவிட காரணம் நானே ஆக இருப்பேன் என்று சொன்னால் இவர்களை இப்பொழுதே வெட்டி எறிகிறேன்.
வேண்டாம், நிறுத்துங்க. ராவணனை கொன்று விட்டால் அவன் இறந்து விடுவான். ஆனால் இலங்கையில மண்டோதரி அவள் தாலி அறுத்து விடுவாளே சுவாமி.
ஏண்டா என்னுடைய மனைவியை பார்த்தாயாடா குரங்கு பொண்டாட்டி குரங்கு பொண்டாட்டி அப்படின்னு சொன்னீங்களே, இந்த ராவணன் செய்த தவறுக்காக மண்டோதரி என்ன செய்வான்?
ஏன் ஆ
அவள் பாவம் தாலி ஏறு விடுமே, இவனை கொன்று விட்டால் அவள் தாலி எறிந்து விடுமே அப்படி என்று ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாம போச்சேடா.
தாரையே, உனது தாலி அறுக்க வேண்டும் என்று நான் வந்தேன் கங்கணம் கட்டிக்கொண்டு. ஆனால் என் மனைவி தாலி அறுக்கக்கூடாது என்று என் உயிரை காப்பாற்றினாய். தாரையே உனது வார்த்தை, தாரையே உனது வார்த்தை கேளாமல் சென்றே, கேளாமல் சென்றே. அடிபட்ட பூனை போல, அடிபட்ட பூனை போல கண்ணி என்னை வென்றேன். முன்னே கண்கலங்கி நின்றே, கண்கலங்கி.
ராவணா
வாலி, உன்னுடைய பலத்தை சாதாரணமாக எடை போட்டு விட்டேன்.
ராவணா, ஒரு ஆண்மகன் மண்டியிடக்கூடாது. அதுவும் பெண்ணாண்ட. எந்த இடத்துல மண்டியிடமோ அந்த இடத்துல தான் மண்டியிடணும்.
உண்மைதான்.
மற்ற மத்தியிலே ஒரு பெண்ணிடம் மண்டியிடுவது தவறு. நீ எப்பேற்பட்டவன், தாய் துண்டு செய்தவன், ஒரு சமயத்திலே மலைகளை வாரி அடித்தவன், போர்க்களத்திலே மலைகளை வாரி வீசக்கூடியவன், பத்து சிரம் இருபது கரம் கோர வடிவோடு நின்றவன், எப்பேற்பட்டவன்.
பொம்பளை காலை வந்து வெக்கமா இருக்குது.
என்னுடைய மனைவி தாரை என்று பெண்ணின் காலிலே பாதத்திலே நீ சிரம் சாய்க்கக்கூடாது. நீ ஒரு ஆண்மகன்.
எப்படியா பட்டாலும் பத்து சிறை இருபது கரணம்மா காலில் உயிரா.
இருந்தாலும் இன்னும் அந்த இங்க பாரு, இங்க பாரு, இங்க வர இன்னமும் போலடா அவனுக்கு, இன்னமும் போலடா. விட்டு கூட அந்த அந்த இடத்த விட்டு போக மாட்டான். உன்னுடைய மனைவியானவள் தாலி அறுபடும் என்று சொன்னாலே என் மனைவி, நீங்கள் இறந்தால் உன் கணவன் அங்கே காலி, நீ அரக போற தாலின வார்த்தையை சொல்லலாமா? என் மனைவியினுடைய எண்ணத்தை பார்த்தாயா? வானர எண்ணம் என்று சொன்னாயே, என்னுடைய வானர எண்ணம் எப்படி? நீ தலைவனாக, தானவ தலைவனாக இருக்கின்றாய்.
கேகசி என்ற ராட்சசிக்கும் புலஸ்திய பிரம்மாவுக்கும் மகனாக பிறந்தவன் நீ. ஒரு பிராமணனுக்கும் ஒரு ராட்சசிக்கும் மகனாக பிறந்தவன். இனத்திலே நீ பிராமண குலம். அப்பேற்பட்ட நீ தலை சாய்த்து இந்த இடத்திலே மண்டியிடுகிறாயே, நியாயமா? மரணத்துக்காக தன்னுடைய தலையை சாய்க்கின்றாயே. என் மனைவி இருக்கும் இடம் எங்கே? நீ இருக்கும் இடம் எங்கே?
வாலி, செய்த பிழையை உணர்ந்து விட்டேன். இனி வரும் காலங்களில் தென்னிலங்கை வேந்தன் ராவணன் வாலிக்கு எதிரி அல்ல, உயிர் கொடுக்க தோழன்.
ராவணா,
நிச்சயமாக கூறுகிறேன், இந்த வாலிக்கு ஒரு ஆபத்து என்று நேர்ந்தால் உனக்கு முன்னதாக என் உயிர் என் உடலை விட்டு பிரியும்.
ராவணா,
இதுவே சத்தியம்,
அப்படியானால் இருவரும் நட்பால் ஒன்றானோ?
உண்மை.
எனக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் தாய் ராவணா என்று சொன்னதும் தென்னிலங்கையிலிருந்து ஓடி வந்து எனக்காக நான் மட்டுமல்ல என் மகன் அங்குதன் உரைத்தாலும் இந்த வார்த்தையை நீ வந்து அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு கூக்குரல் கொடுத்தால் போதும், காத்துக் கொண்டிருக்கிறேன் சித்தமுடன்.
சரி போகட்டும். நட்பால் இருவரும் ஒன்றானோ? நட்பை பரிமாறி நட்பை பரிமாறிக்கொள்வோம், நட்பை பரிமாறிக்கொள்வோம்.
சுவாமி,
நண்பா நண்பா நண்பா
நண்பா நண்பா நண்பா நண்பா.
நீங்க பிடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்குது, எனக்கு ஆள் கிடைக்கலையா?
அம்மா, இந்த உடம்புல எவ்வளவு ஆசை வச்சுக்கிட்டு பாருப்பா. இந்த உடம்புல ஆசை வச்சுக்கிட்டுப்பா. எவ்வளவு கொழுப்புடே. கிட்ட வானாக்கா அப்படியே உடனே கட்டி பிடிக்கிற நிலைமையில வந்து.
உனக்கு ஆள் கிடைச்சது நண்பன்ற, எனக்கு ஆள் கிடைக்கிறது பார்த்தேன்.
ஆமாமா, நாங்க நட்பை பரிமாறிக்கொள்ளுகிறோம்.
நாங்களும் தான் பரிமாறலான்னு பார்த்தோம்.
ஏய்
நீங்க கொஞ்சம் மனமாறிக்கோ.
நண்பா,
நட்பால் இருவரும் ஒன்றானோம் என்று தங்கி உணவருந்தி நாளை புறப்படுங்கள்.
உண்மை ஆகட்டும். ஏ மந்திரி மகோதரா, பார்த்தாயா?
இதே இதே ஏய், எங்க போற நீ?
டாய், வானர சேனைகளின் தலைவன் எனது நண்பன் அருசபை உணவு வழங்க வேண்டும் என்று உரைத்திருக்கின்றான்.
ஆ, எங்க போற? யார் வீட்டா?
டேய், வாலி விட்டுடா, வாலி விட்டடா.
யா யார் வீட்டை யார் வந்து சாப்பிடுறது? குரங்கு வீட்டுல வந்து நான் சாப்பிடுறது.
என்னது?
குரங்கு வீட்டுல நான் சாப்பிடுறது.
நீங்க எந்த வீட்டுல பாக்கி வச்சுக்கிறீங்க? நானும் நாற்பத்தாறு வருஷமா பாக்குறேன்டா. ஒரு வீடு குறிக்கார வீடு பாக்கின்னு நினைச்சேன். அதுல கூட குறிக்காசி டப்பாவுல மதம் கறி வச்சுட்டு குணம் வாங்கிக்கணும் வர.
யார் வீடு?
எந்த வீட்டை பாக்கி வச்சுக்கிறீங்க?
யார் வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிடு?
ஒரு வீடு நீங்க பாக்கி வச்சதே கிடையாது.
ஏங்க, யார் வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிடுறீங்க?
எங்க வீட்டுக்கு தண்டா, எங்க வீட்டுல உணவு இருந்து விடு.
உங்க வீட்டுல என்ன தடை புல்லா விருந்து இருக்கும் சாப்பிட்றதுக்கு?
ஏய், நீங்கள் புலால இருந்த குடியவன், நீ மாமிச பட்சி.
ஆ, என்னண்ணா?
நாங்கள் அப்படி கிடையாது.
ஆ,
நாங்கள் காய்கனியை உண்ணுவது, காணார் சுனை நீர் அருந்துவது.
ஐயோ ஐயோ
நாங்கள் மல நாங்கள் எப்பொழுதுமே பக்குவமாக பழங்களையும் காணார் சுனை நீரையும் அருந்தி வாழக்கூடியவர்கள்.
ஐயோ, அது நம்மளுக்கு செட் ஆகுதா சாமி? எங்க ஊர்ல கோழிக்கறி போடுறாங்களோ அதான் நம்மளுக்கு செட் ஆகுமே.
அதானே அதானே கேட்டேன். ஒரு ஊரா கோழிக்கறி கேட்டு வாங்கி சாப்பிட்டுங்கிறீங்க. உங்களுக்கும் வாத்தியார் வாங்கி போட்டுங்கிறாரு. ஏங்கன்னா அந்த ஆள் பாவம் எங்க சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க. கோழிக்கறி ஆக்குங்க, நாங்கள் கோழிக்கறி துண்ணணுன்றீங்களே.
காய்கறி காய்கறி தான் சாப்பிட்றீங்களா?
டேய், காய்கறிகளை உண்ணுவது, காணா சுனை நீர் அருந்துவது.
ஆ,
புறப்பட்டு வாருங்கள்.
தனி தயாராக இருக்கிறது, வாருங்கள்.
உடனே தயார் செய்ய.